அன்பிற்கும் பாசத்திற்கும் அடிமையான மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மேச ராசி சமாதானத்தையும் அமைதியையும் அதிகமாக விரும்பக்கூடியவங்க. கடினமான வேலையை கூட ரொம்ப ஈஸியாக எந்த ஒரு இடத்துலையும் செஞ்சு முடிக்கிற சக்தி கொண்டவங்க. உறுதியான மனம் கொண்டவங்க. எடுத்த வேலையை சரியாக முடிப்பீங்க. ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு சொல்கிற மாதிரி ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா அந்த முடிவிலிருந்து மாற மாட்டீங்க. அதே மாதிரி யாரையும் சார்ந்து வாழக்கூடாது, உழைப்பால் மட்டுமே முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற மேச ராசிக்கு சனி பகவானினுடைய பயிற்சிங்கிறது உங்களுக்கு வந்து ஏழரை சனியாக ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஆரம்பங்கிறது வெறிய சனியாகவும் தொடங்குச்சு. என்னதான் சனி பயிற்சிங்கிறது உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுத்தாலும் அது செய்யாதுன்னு சொல்லி இருந்தாலும் மேசத்துக்கு உள்ளுக்குள்ள மனசு எப்படி இருந்துச்சுன்னா, எப்போதான் அந்த சனீஸ்வர பகவான் வேலையை காட்ட போகிறாரோ தெரியலையே, ஆல்ரெடி அந்த ஆள் வந்துட்டு நல்ல நிலையில் இருந்தப்போ கூட பெருசாக எந்த மாற்றமும் இல்லைப்பா, தெய்வமே என்னை விட்டுருங்கிற மாதிரி பயத்தோடு நம்ம வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு இல்லையா? மேசம் இதை மறுக்க முடியுமா? ஆனால் இந்த கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? என்னதான் உங்களுக்கு வந்து ஏழரை சனி தொடக்கமாக இருக்கட்டும், விரய சனி தொடக்கமாக இருக்கட்டுங்க, சனீஸ்வர பகவானினுடைய பாதிப்பு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும் இல்லையா? அதில் ஒரு மாற்றமா ரொம்ப பயப்படாதீங்கப்பா வந்துடுறேன் அப்படிங்கிறத வாத்தியார் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை அடிக்கிறதுக்கு ஒரு குச்சி எடுத்துகிட்டு நிற்கிறாரு, நம்மளும் வந்து கையை நீட்டிட்டு நிற்கிறோன்னு வைங்க. அந்த சமயத்தில் பிரின்ஸ்பால் கிட்டேருந்து ஏதாவது ஒரு அறிக்கை வருதுன்னா, சார் உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாருன்னு சொல்லிட்டேன், அந்த சமயத்தில் நம்மளை அடிக்கிறதை விட்டுட்டு அந்த வாத்தியார் வந்து நம்ம கிளாஸ் ரூமை விட்டுட்டு போனால் எப்படி இருக்கும்? அதே போல் நம்மளை அடிக்கிற சமயத்தில் அவருடைய பீரியட் முடிஞ்சிட்டா எப்படிங்க இருக்கும்? பெல் அடிச்சிட்டாங்க, வீட்டுக்கு போகக்கூடிய சமயம் வந்துருச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் தான் மேசராசிக்கு கை கொடுக்க போகுது. அடுத்த 138 நாட்களில் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றமே நிகழப்போகுதுங்க. எதெல்லாம் வந்து தப்பு தப்பாக இருந்துச்சோ, எதெல்லாம் வந்து பாதிப்பாக இருந்துச்சோ, எதெல்லாம் சிக்கலாக இருந்துச்சோ எல்லாமே சீராக போகுது. இந்த சனி வக்ர பயிற்சிங்கிறது ராஜாதிராஜ வாழ்க்கையை மகா பொற்காலத்தை மேச ராசிகளுக்கு கொடுக்க போகுது. கேட்கவே வந்துட்டு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குங்க, வியப்பாகவும் இருக்கும். காரணம் நான் முன்னாடி சொன்னது தான், நிறைய விஷயங்கள் ரெடியாக இருக்கிற நேரத்தில் ஒருத்தரை வந்து நம்மளை காப்பாற்றி விட்டால் எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் நிறைய விஷயங்கள் சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காம 138 நாட்கள் வக்ரகதியில் பின்னாடி நோக்கி போயிடுறாரு. ஓகேங்களா? ஸோ அதன் காரணமாக மேச ராசிக்காரங்க அதிர்ஷ்ட ராசிக்காரர்களாக மாற போகிறீங்க. நிதி ரீதியாக, வணிகம் ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக நல்லா இருக்க போகிறீங்க. ஏதாவது இப்போ வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சனீஸ்வர பகவான் மீன ராசி பெயர்ச்சி அறிஞ்சிருக்காரு. ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி பகவான் மீன ராசியில் வக்ரமாக போகிறாரு. சனி பகவான் மீன ராசியில் 138 நாட்கள் வக்ர நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. இதோட நவம்பர் மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு தான் நேரடியாக மீன ராசிக்கு திரும்ப போகிறாரு. வக்ரம்னா என்னங்க? பின்னாடி நோக்கி நகரக்கூடியது. ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் மெதுவாக நகரக்கூடியவர். இந்த 138 நாட்களில் அவர் பெருசாக உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார். ஒன்றே இல்லைங்க, உங்கள் வீடு தேடி ஒரு திருட வந்துட்டான். ஆனால் அந்த திருட வந்த திருட என்ன பண்ணுறான், பதட்டத்துலேயும் பயத்துலேயும் மற்ற இடங்கள் எல்லாம் திருடன தங்கோ வயிறோ வைடூரியோ பெரிய பெரிய பண மூட்டைகள் எல்லாம் அவங்க வீட்டில் வச்சுட்டு போனால் எப்படி இருக்கும்? அப்படி திடுக்குன்னு இந்த வாழ்க்கை மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள் வாழ்க்கையில் எட்டி பார்க்க போகுது. அதை கரெக்டாக பயன்படுத்திட்டா மட்டும் போதுங்க, உஷாராக இருந்துட்டா போதும். இதன் காரணமாக இந்த சனி பகவானோட வக்கர பயிற்சியினால மேச ராசிக்காரங்களுக்கு நிதிநிலை வலுவாக இருக்க போகுது. உங்களுடைய பயணங்கள் கூட நல்ல பலனை கொடுக்க போகுது. பண வரவு அதிகமாக போகுது. நல்ல செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. வணிக ரீதியாக நிலைமைங்கிறது வலுவாக இருக்க போகுதுங்க. இதே மாதிரி உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்க போகுது. எதிரிகள் எல்லாமே உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாத அளவுக்கு கை கட்டி வாய்ப்பொத்தி நிற்பாங்க. நிதி ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் நல்ல பலன்களை பெறுவதனால நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாம் நினச்ச மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்க போகிறீங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஆளுங்கட்சிக்கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்குங்க. இதோட தைரியம் வந்து அதிகமாகும். உயர் அதிகாரிங்க பதவியில் இருக்கீங்களா, தனியாக அரசாங்க உதவிகள் கிடைக்கும். குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்குங்க. கல்வியில் வெற்றி கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த முயற்சிகள் பலித்தமாகும். அரசு அதிகாரிகளாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தொழில் ரீதியாக வெற்றி பெறுவீங்க. மரியாதை அதிகமாக கிடைக்கும். வியாபாரத்துல எல்லாம் கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் உங்கள் முயற்சிகள் வந்து பலிக்குங்க. தன்னம்பிக்கை அதிகமாகும். ஒட்டுமொத்தமாக சனி பகவானினுடைய அருள் பெற்று மேசம் சிறப்பாக இருக்க போகிறீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்களில் கொஞ்சமாக தான் இப்போ பார்த்துருக்கோங்க. விரிவாக பார்க்கலாம். முதல்ல மனசில் வந்து குழப்பம் சூழ்ந்துட்டே இருக்குது. ஒரு தெளிவில்லாத நிலையில் உங்கள் குழப்பத்துக்கு பிறகு மனசுக்கு ஒரு தெளிவு பிறக்குது. திட்டமிடாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் கூட இப்போது பலன் கொடுக்க போகுதுங்க. மனசை வந்து ஒருமுகப்படுத்த முடியாமல் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் உங்களுக்கு மனசில் தெளிவு இருக்கிறதுனால எந்த ஒரு செயல்பாடுமே திட்டமிட்டு அழகாக செஞ்சு முடிக்க போகிறீங்க.
மற்றவங்களோட மனசை வந்து துல்லியமாக அறிஞ்சிக்க போகிறீங்க. உங்களுடைய பிள்ளைகள் வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவீங்க. பேச்சை கேட்டு நடப்பாங்க. உங்களுடைய மனசை உறுத்திக்கிட்டே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ வந்து விலக போகுதுங்க. மாற்றங்கள் நிறைய வரப்போகுது. இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு கூட உங்களுக்கு சாதகமாக ஏற்படும். நீயா நானான்னு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கேஸை போட்டு இழுத்துட்டு இருந்தவங்க அந்த வழக்குகளில் உங்களுக்கு விட்டு கொடுத்து போயிடுவாங்க. உங்கள் பேச்சில் கடமை உணர்ச்சி வந்து வலுவாக இருக்கும். ரொம்ப நியாயக்காரங்கப்பா இவங்க. நியாயத்தையும் தர்மத்தையும் அந்த அளவுக்கு கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னு மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு, அதாவது நியாய மட்டுமே பேசக்கூடியவங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வளர போகிறீங்க. புதுசாக வீடு கட்டி குடியேறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குங்க, கிடைக்க போகுது. தடைப்பட்டிருந்த பயணங்களை இப்போ மேற்கொள்வீங்க. நெருங்கிய உறவுக்காரங்க, நண்பர்கள் கிட்ட இருந்து வந்த விரோதங்கள் மறையுது, முன்னேற்றங்கள் உண்டாகுது. நண்பர்கள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே உங்களுக்கு உதவிகளை செய்வாங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அரசாங்க துறைகள் மூலமாக எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உத்தியோக பணிகள் இருக்க இந்த பயிற்சியின் மூலமாக நிறைய உறவுகள் வந்து கிடைக்குங்க. மேலதிகாரிகள் உங்கள் பேச்சுக்கு செவிசாய்ப்பாங்க. அலுவலகத்தில் உங்களுக்கு மரியாதை வந்து உயரும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அதே நேரம் வந்து யாரை பற்றியுமே பேசாதீங்க, யாரை பற்றியுமே யோசிக்காதீங்க. கூட வேலை பாருங்க, நட்பை மட்டுமே காப்பாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க, கஸ்டமர் கிட்ட நிதானமாக கோவப்படாமல் நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டால் நல்ல லாபத்தை அள்ளி எடுத்துடலாங்க. மற்றபடி கடுமையான போட்டிகளாக இருந்தாலுமே சாதுரியமாக சமாளிச்சிருவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் வெற்றி அடைவீங்க. கூட்டெல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க. அதே மாதிரி புதுசாக முதலீடு பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது சமயம் வந்துச்சுன்னா கவனமாக இருக்கணும். அடுத்து அரசியல்வாதிகளுக்கு போட்டிகள் இருக்கும். தொண்டர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. கட்சி தலைமை கிட்ட நல்ல பேர் வாங்குவீங்க. சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து குறையாமல் இருக்க போகுது. நண்பர்கள் மூலம் எதிரிகள் கிட்ட எல்லாம் வந்துட்டு ஓட விட்டுருவீங்க. அதே போல் பேச்சுக்களால் நிதானம் தேவை. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். அதில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி செல்வாக்கு பெற போகிறீங்க. பண வரவு அமோகமாக இருக்குங்க. கடினமாக உழைப்பீங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. வெளிநாட்டு பயணங்கள் போயிட்டு வருவீங்க. சகல வித்தகங்கள்லையுமே சௌபாக்கியம் உண்டாகுதுங்க. அடுத்தது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கணவர்கள் கிட்ட அன்பு அதிகமாகுது. உறவுக்காரங்கள் அவங்கள அனுசரித்து போவாங்க. பணவரவு சீராக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைவுமே இருக்காதுங்க.
ஆரோக்கிய சுற்றுலா போயிட்டு வருவீங்க. ஆனால் எங்கேயும் சரி எப்பவும் சரிங்க, பேசும்போது நிதானம் ரொம்பவே தேவை. மாணவ மாணவிகள் கல்வியிலும் விளையாட்டிலும் சரி வெற்றி கொடி நாட்ட போகிறீங்க. ஆனால் எது செய்யறதுக்கு முன்னாடியும் யோசித்து செய்யணுங்க. படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவைக்கு 2 தடவை படிக்கணும். அதே போல் உங்கள் பெற்றோர் சொல்கிறதையும் ஆசிரியர் சொல்கிறதையும் கேட்டு நடந்துக்கோங்க. நிறைய இடத்துல நல்ல மதிப்பெண்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து யோசித்து முடிவு பண்ணுங்க. அதிர்ஷ்டத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத மட்டும்தான் சனீஸ்வர பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார். அடுத்தது 11 வயதான பெண்மணிகளாக இருந்தீங்கன்னா ஆரோக்கியத்துலேயும் அக்கறைங்களும் தேவைங்க. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுட்டா போதும், அதையும் செஞ்சிடலாம். திருமண வயசில் இருக்கவங்களுக்கு நல்லபடியாக வரன் அமையும், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அடுத்தது 12வது அலைச்சல் இருந்தாலுமே பின்னாடி நல்ல பலன்கள் உண்டாகும், நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்குங்க. ஆரோக்கியத்தில் கஷ்டத்தை கொடுத்தாலும் நன்மையை உடனே கொடுத்துருவாரு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, கடன் வாங்கி புதுசாக எதுவும் முதலீடு பண்ணிடாதீங்க. வியாபாரம் செய்கிறவங்க சட்டுன்னு ஒரு வியாபாரத்தை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வேற ஒரு வியாபாரத்தில் நீங்கள் இறங்கவே கூடாது. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா நிறைய ஒரு விஷயங்களில் கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேசராசி திரும்ப திரும்ப சொல்கிற சனீஸ்வர பகவான் உங்களுடைய பொறுமையை வந்து சோதிப்பார், கஷ்டத்தை கொடுப்பாரே தவிர்த்து உங்களை வந்து கஷ்டத்தில் தள்ள மாட்டார், கீழே இறக்கி விடுவார். ஆனால் அவரே தான் மேலேயும் தூக்கி விடுவார். அதனால் அவர் கவனிச்சுட்டே இருப்பார், கவனமாக இருங்க. இனி வரக்கூடிய நாட்கள் வந்து மேச ராசி அன்பு சொந்தங்கள் நீடித்த புகழும் நிலைத்த செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன்.